அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே போற்றி. ஆதாரமான மூலமுதற் பொருளே போற்றி. இன்னல்கள் தீர்த்து இன்பம் தரும் இறைவா போற்றி.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ॐ कूतूर् श्रीपूर्णपुष्कलाम्बा समेत धर्मशास्तायै नमः।
Bhakthi Behind Good நேயர்களுக்கு வணக்கம். முழுமுதற் கடவுளாகிய விநாயகப் பெருமானை வணங்கும் பொழுது ஆறடியில் சிலை செய்து பல ஆபரணங்களை அணிவித்து அவரை மகிழ்விக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு கைப்பிடி மஞ்சளை ஒரு குழந்தையின் கையால் பிடித்து வைத்தாலும் அது பிள்ளையார்தான். எந்த காரியத்தையும் விநாயகரை வணங்கித் தொடங்குவது மரபு. எந்தெந்த பிள்ளையார் பிடித்து வைத்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதலில் மஞ்சள் பிள்ளையார். நல்ல காரியங்களை தொடங்கும் பொழுது மங்களகரமாக நடைபெற ஒரு கைப்பிடி மஞ்சளை பிள்ளையாராக பிடித்து வைப்பது நமது வழக்கம். மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வழிபட சகல சௌபாக்கியமும் கிடைக்கும், காரிய சித்தி கிடைக்கும். குங்கும பிள்ளையார். குங்குமத்தால் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்க செவ்வாய் தோஷம் அகலும், குழந்தைகள் படிப்பில் வல்லவராகுவர். அடுத்து புற்றுமண் பிள்ளையார். புற்றுமண்ணினால் பிள்ளையார் செய்து வணங்க நோய்கள் அகலும், விவசாயம் செழிக்கும், வியாபாரத்தை பெருக வைப்பார். அடுத்து வெள்ளப்பிள்ளையார். வெள்ளத்திலே பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் உடலில் உள்ளேயும் வெளியேயும் உள்ள கட்டிகள் மறையும். உப்பு பிள்ளையார். உப்பினால் பிள்ளையார் பிடித்து வணங்கினால் எதிரிகள் தொல்லை நீங்கும், எதிரிகளை விரட்டுவார். வெள்ளருக்கு பிள்ளையார். வெள்ளருக்கிலே பிள்ளையார் செய்து வணங்கினால் பில்லி சூனியம் விலகும், செல்வம் உயரச் செய்வார். விபூதி பிள்ளையார். விபூதி பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் உஷ்ண நோய்கள் நீங்கும். சந்தன பிள்ளையார். சந்தனத்தால் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் புத்திரப்பேறு கிடைக்கும்.
பசுஞ்சான பிள்ளையார். பசுஞ்சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் சகல தோஷமும் விலகி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வழிவகுக்கும், நோய்களை நீக்குவார். வாழைப்பழ பிள்ளையார். வாழைப்பழத்திலே பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் வம்ச விருத்தி உண்டாகும். வெண்ணெய் பிள்ளையார். வெண்ணெயிலே பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் கடன் தொல்லை நீங்கும். சர்க்கரை பிள்ளையார். சர்க்கரையில் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் சர்க்கரை நோயின் வீரியம் குறையும். கல் பிள்ளையார். கல்லால் பிள்ளையார் செய்து வைத்து வணங்கினால் வாழ்விலே எடுத்த காரியத்திலே வெற்றி தருவார். மண் பிள்ளையார். மண்ணில் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் உயர் பதவிகள் கொடுப்பார். பிள்ளையார் எளியோனுக்கும் எளியார் என்பதால் எப்படி பிடித்தாலும் பிள்ளையார் விக்னங்களை தீர்த்து வைப்பார். எந்த இடத்தில் இருந்து விநாயகனே என்றாலும் ஓடோடி வந்து வினை தீர்ப்பவர் விநாயகர். அப்படிப்பட்ட பிள்ளையாரை அனுதினமும் தொழுது வாழ்வில் இன்புற்று இருப்போம். நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் பக்தி பிஹைண்ட் குட் சார்பாக எங்களது இதயம் கனிந்த விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.